Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ வாழைப்பூ வச்சு தான் ஒரு சட்னி பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு. மேலே இருந்து அடுக்க கூட நம்ம இந்த சட்னியை செய்யலாம்.
வாழைப்பூ சட்னி அரைக்க போகிறேம்மா. இப்போ வாழைப்பூக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள், சொல்கிறேன்.
வாழைப்பூ சட்னி புதுசாக இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், வாழைப்பூ சட்னி நல்லாயிருக்கும்.
சரி, என்னென்னு சொல்லுங்கள்.
வாழைப்பூ 2 கைப்பிடி, தக்காளி ஒரு சிறியது, பச்சை மிளகா 1, பூண்டு 2 பல், கொத்தமல்லி, புளி, மிளகு, இஞ்சி, உப்பு.
இதெல்லாம் தான்.
இதெல்லாம் போட்டு இப்போ வதக்கணும். வதக்கிட்டு அதை நான் அரைச்சி அப்புறம் காமிக்கிறேன்.
2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோமா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ரொம்ப இருந்தாங்கன்னா ரொம்ப அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம்.
பச்சை மிளகாய் இது நம்ம கம்மியாக அரைக்கிறோம், அதனால்
அதனால் கம்மியாக போட்டுரும்.
அதான் இப்போ வாழைப்பூக்கு உள்ளே இருக்கிறத தான் நாங்கள் இப்போ அரைக்கிறோம்.
ஆமாம்,
எல்லாமே ஒன்றா போட்டுடலாமா? இதெல்லாமே
எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கலாம். எல்லாமே வதங்குறது தானே, எல்லாமே வதங்குறது தான்.
இது சாதத்துக்கு தானா இல்லை எல்லாத்துக்குமே?
சாதத்துக்கும் வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம். அது நம்ம சௌரியம், நம்மளுக்கு டேஸ்ட் எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி வச்சுக்கலாம். இஞ்சி, புளி, உப்பு, கொத்தமல்லி. இது வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூ.
இஞ்சி, புளி, உப்பு, கொத்தமல்லி, மிளகு,
மிளகு, மிளகு, இஞ்சி, பூண்டு, தக்காளி. எண்ணெய் இருக்கிற பக்கம்.
வதங்கிருச்சு.
வாழைப்பூ கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாமா? அப்போ தான் வதங்கும், இல்லாட்டி இருக்கு மஞ்சள். அடுத்து அரைச்சிட்டு தாளிக்கணும்.
கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும்.
வதங்கிச்சா?
கொஞ்ச நேரம் வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கினா போட்டு எல்லாம் ஆற வச்சு அரைக்கணும். ஆற வச்சு அரைக்க ஒன்று ஆச்சுமா.
ம்.
அவ்வளோதான்.
இந்த வாழைப்பூ ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணுமா?
ஆமாம் ஆமாம். உப்பெல்லாம் போட்டாச்சு.
ம்.
அப்படியே அரைக்க வேண்டியதுதான். உப்பு, மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. போடுறோமா?
ம்.
பாருங்க. உங்களுக்கு வாழைப்பூ தேவை நிறையா இருந்தால் நிறையா போட்டுக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நிறையா போட்டுக்கலாம். பாரு.
ம். என்னம்மா செய்ய போகிறீங்க?
இப்போ அதை தாளிக்கணுமா? எங்கே சட்னி இருந்தால் பாருங்கள், சட்னி அரைச்சி வச்சுருக்கு.
ம்.
இப்போ தாளித்து கொட்ட போகிறேன்.
உளுந்தம்பருப்பா?
ஆமாம், உளுந்தம்பருப்பு போட்டிருக்கு. அது கொஞ்சம் பருப்பு போடும். அது பொறுத்து.
உளுந்தம்பருப்பு செவக்கணுமா?
ஆமாம் ஆமாம். இந்த செவந்துருச்சு பாருங்கள். அடுத்து கடலைப்பருப்பு போடணும். கடலைப்பருப்பு
பருப்பு போட்டாச்சு.
ஆமாம். பெருங்காயம், பெருங்காயம்,
காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிருக்கு.
ஆமாம். கருவேப்பிலை,
உளுந்து, கடலைப்பருப்பு,
காஞ்ச மிளகா,
வரமிளகா, கடுகு,
இது பெருங்காயம்,
பெருங்காயம்.
தாளிச்சாச்சு. இதான் வாழைப்பூ சட்னி. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே
சொல்லுங்கள்.
வாழைப்பூ சட்னி அரைச்சிருக்கேம்மா, அரைச்சிருக்கேன். எல்லாம் உங்களுக்கு இப்போ போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ தாளித்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.